ஒவ்வொரு வினைக்கும் அதற்கு சமமான எதிர்வினை உண்டு. இது நம்ம படித்த பாடத்தில் இருக்க ஒரு வரி. இதே மாதிரி தான் நம்ம எந்த ஒரு விஷயத்தை நம்ம பார்த்தாலுமே அந்த விஷயத்துக்கு சமமான ஒரு எதிர்வினை கண்டிப்பாக இருக்கும். அந்த எதிர்வினை நான் தான். எங்கே தவறான விஷயம் நடக்குதுனாலும் அந்த எதிர்வினை நானாக தான் இருப்பேன் கண்டிப்பாக. இங்கே நம்ம பார்க்குற எல்லா விஷயத்தையுமே சரின்னு நினச்சிக்கிட்டு நம்ம அதோடு சேர்ந்து பயணிச்சுக்கிட்டே இருக்கோம். தவறான விஷயத்தையும் சரின்னு நம்ப வைக்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப பார்க்கும் பொழுது அது சரியான விஷயமா இருக்குமோன்னு நம்ம மனசு நம்பிடுது. இதுதான் நம்ம செய்கிற மிகப்பெரிய தவறு. ஒரு விஷயத்தை தவறு அப்படின்றத நம்ம மனசுக்கு எப்ப தோணுதோ அதை அப்பயே செஞ்சிடணும். அவங்க செய்யறாங்க அது சரிதான், அப்ப நம்மளும் செய்யலாம். இவங்க செய்யறாங்க சரிதான், அப்ப நம்மளும் செய்யலாம். எல்லாரும் பண்ணும்போது ஒரு தவறான செயல் சரியான செயலா மாறுறது எப்படி? தவறுனா தவறுன்னு இல்லைங்க. யாரா இருந்தாலுமே வலைதளம் பயன்படுத்துற எல்லாருக்குமே நான் ஒரு விஷயத்தை திரும்பவும் சொல்றேன். வலைதளம் நீங்க பயன்படுத்தும் பொழுது உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை தவிர பிடிக்காத விஷயங்கள் இப்படி ஸ்க்ரோல் பண்ணும்போது வருது அப்படின்னா அதை தாண்டி போகாதீங்க. அந்த இடத்துல நில்லுங்க. அது என்ன விஷயன்றதை பாருங்க. உங்களுக்கு பிடிக்காத விஷயங்கள் இது போன்ற ஆபாச விஷயங்கள் உள்ள வருது அப்படின்னா நீங்க என்ன பண்ணணும்னா, அந்த இடத்துல மேல பாருங்க ஒரு 3 டாட் இருக்கும். அந்த 3 டாட்டை ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா கீழே பாருங்க I am not இன்ட்ரெஸ்டட்னு இருக்கும். கீழே பார்த்தீங்க அப்படின்னா பிளாக் பண்ற ஆப்ஷனும் கொடுத்துருப்பாங்க. இது எல்லாமே நம்ம பார்க்குற எல்லா விஷயத்துலையுமே இருக்கிறது தான். நம்மளுக்கு இந்த அப்ளிகேஷனை கொடுத்த எல்லாருமே என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த அப்ளிகேஷன் பயன்படுத்துறது யாரா இருந்தாலும் அவங்களுடைய விஷயங்களையும் அவங்க வந்து அதில் ஓகே பண்ணிக்கலான்ற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. நம்ம அதை கவனிக்கிறது கிடையாது. இப்போ எனக்கு இந்த ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஆபாசமான வீடியோ வருது. இந்த வீடியோவை நான் வந்து பிளாக் பண்ணணும்னு நினைக்கிறேன். அப்போ என்ன பண்ணணும்னா, அந்த சேனலை ஃபர்ஸ்ட் பார்த்து அந்த இடத்துல 3 டாட் இருக்கும். ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்னா not interested கொடுத்துட்டீங்க அப்படின்னா மேற்கொண்டு இனிமேல் இந்த மாதிரியான வீடியோக்கள் எனக்கு இந்த சேனல்ல இருந்து வராது. ஓகே. ஆனா இது வரைக்கும் வந்ததை நான் என்ன பண்ணணும், கம்ப்ளைண்ட் பண்ணணும். ஸோ மேலே திருப்பி அந்த 3 டாட்டை டச் பண்ணீங்கன்னா கீழே பாருங்க, ரிப்போர்ட் வீடியோ பிராட்காஸ்ட்னு இருக்கும். நீங்க ரிப்போர்ட் பண்ணணும்னா ரிப்போர்ட் பண்ணிக்கலாம். கீழே பார்த்தீங்கன்னா hide all from movie review, இதை டச் பண்ணிட்டீங்கன்னா எல்லாமே வந்து ஹைட் ஆயிரும், மறைஞ்சிரும். ஆனா அதுக்கு கீழே ஒன்று கொடுத்துருக்கான் பாருங்க, பிளாக்னு. இந்த பிளாக் ப்ரொஃபைல் கொடுத்துட்டீங்கன்னா இந்த பிளாக் ப்ரொஃபைலை வந்து நீங்க பிளாக் பண்ணிடலாம். பிளாக் பண்ணிட்டீங்கன்னா வீடியோ வராது நம்மளுக்கு. அதுக்கப்புறம் நீங்க எப்பயும் போல நீங்க மற்ற விஷயங்களை யூஸ் பண்ணலாம். பாருங்க, இப்போ நான் அந்த ஸ்க்ரோல் பண்ணேன்னா அந்த இடம் தவிர மற்ற எல்லாமே வரும். ஸோ இந்த மாதிரியான தவறான விஷயங்களை உள்ள உங்களுக்கு பரப்புற யாரா இருந்தாலுமே நீங்க என்ன பண்ணணும், முதல் வேலை இந்த இடத்துல இருக்கிற இடத்துல போயிட்டு பிளாக் பண்ணிடுங்க. இதை நீங்க பண்ணிட்டீங்கனாலே போதும். இது இன்ஸ்டாகிராம்லயும் இருக்கு, ஃபேஸ்புக்லயும் இருக்கு, ட்விட்டர்லயும் இருக்கு, எல்லா விஷயத்துலயுமே நீங்க பிளாக் பண்ற ஆப்ஷன் தாராளமா கொடுத்துருக்காங்க. பயன்படுத்துங்க.
ஏன்னா இப்ப நீங்க வந்து இந்த விஷயத்தை நீங்க யூஸ் பண்றீங்க அப்படின்னா, நல்லா இருக்கு இந்த போட்டோ நல்லா இருக்கு நம்ம உட்காந்து பாக்குறேன்னா, நாளைக்கு இந்த போன் என்னுடைய மனைவி கையிலயோ என்னுடைய குழந்தைகள் கையிலயோ போகும்போது அவங்களும் இதை பார்ப்பாங்க. ஸோ அவங்களுக்கு என்ன தோணும், இது தவறு இல்லை அப்படின்ற எண்ணம் வந்துடக்கூடாது. ஸோ யாரா இருந்தாலும் தவறு செய்யறவங்களா இருந்தா பிளாக் பண்ணிக்கிட்டே இருங்க. எவ்வளவு முடியுமோ அவ்வளவு பிளாக் பண்ணுங்க. இதே மாதிரி எல்லாரும் பண்ணாலே போதும். இந்த மாதிரியான தவறான விஷயங்களை பணம் பார்க்கணுன்ற ஒரு எண்ணத்துல இதுல வந்து பதிவிட மாட்டாங்க. இவங்க பதிவிடுறதுக்கு என்ன காரணம்? பார்க்கறதுக்கு ஆள் இருக்குன்ற ஒரே ஒரு விஷயம்தான். பார்க்கறதோட நம்ம நிக்க போறது இல்லையே. அதே மாதிரி விஷயங்களை நம்ம கண்ணால பார்க்கும்போது இதை பார்த்துதான் இவங்க செஞ்சிருக்காங்கன்றது நம்மளுக்கு தெரியாது. நேற்று நம்ம ஆடுதாவங்கிட்ட போகும்போது ஒரு ரெண்டு பொண்ணுங்க நடந்து வந்துகிட்டு இருந்ததை பார்த்தேன். அவ்வளவு பொண்ணுங்களை, அந்த ரெண்டு பொண்ணுங்களை ஏன் சொல்றேன்னா, அந்த ரெண்டு பொண்ணுங்களுடைய ட்ரெஸ் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ரொம்ப மோசமான ஒரு ட்ரெஸ். அவ்வளோ பப்ளிக்ல வெறும் அது சொல்றதுக்கே வாய் கூசுது. அந்த மாதிரியான ஒரு உடைகளை போட்டுட்டு பப்ளிக்ல நடந்து போறாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் எதனால நடக்குதுன்னா இந்த மாதிரி சேனல்ஸ்னால. ரிவ்யூ பண்றேன், ஃப்ராங்க் பண்றேன்னு சொல்லிட்டு வெறும் பார்க்ல உட்காந்து ஒரு பிராவை மட்டும் போட்டுக்கிட்டு ஒரு ஸ்லீவ்லெஸ்ஸை போட்டுக்கிட்டு இங்கே தடவுறது அங்கே தடவுறது இந்த மாதிரி வீடியோக்களை வந்து பரப்பி விட்டு இதை வச்சே இவங்க காசு பார்க்கறதுனால இந்த மாதிரியான விஷயங்களை பார்க்குறவங்களும் இது சரி, இது தவறு கிடையாதுன்ற எண்ணத்துல வந்து அதே மாதிரி உடைகளை அணிஞ்சுக்கிட்டு பப்ளிக்ல வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ தவறு எங்க நடந்தாலும் தவறுன்னு இல்லைங்க. என்னைய பொறுத்த வரைக்கும் தவறான விஷயம் எங்க இருந்தாலும் அதை எதிர்த்து நிற்பேன் நான். அதுக்கு தான் சொன்னேன், ஒவ்வொரு வினைக்கும் எதிர்வினை உண்டுன்னு. அந்த எதிர்வினை நான் தான்.